மகிமையும் வல்லமையும் நிறைந்த இயேசுவை நோக்கி காலை ஜெபம். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள் என்று மொழிந்த அன்பின் இறைவா, இந்த நாளை ஆசீர்வதித்து தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில் கூட நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த தவக்காலத்தில் நாங்கள் உமக்கு எதிராக செய்த ஒவ்வொரு பாவத்திற்காகவும் மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கின்றோம். ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். திருப்பாடல்கள் 30:10 என்ற வாக்கின்படி, என் அன்பு தந்தையே, எங்களுடைய துக்கத்தையும் கண்ணீரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுக்கு செவிசாய்த்து எங்கள் மீது மனமிரங்கும். எங்கள் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள் ஞான குறைபாடு உடையவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிறைவான ஞானத்தை தந்தருளும். எங்கள் குடும்பத்தில் உள்ள கர்ப்ப தடைகள், திருமண தடைகள், ஆசீர்வாத தடைகள், வேலையின்மை அனைத்தையும் நீரே சரி செய்ய வல்லவராய் இருப்பதனால் உம் பாதம் வந்து ஜெபிக்கின்றோம். வல்லமையும் மகத்துவமும் நிறைந்த இறைவா, உம் பணியை செய்கின்ற குருக்கள், கன்னியர்கள், ஆயர்கள், இறைவாக்கினர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்திடும். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஞானத்தை தந்து வழிநடத்திடும். எங்களிடையே இருக்கக்கூடிய அன்பியங்கள், பக்த சபைகள் அனைத்தையும் நீரே ஒரு சிறு குடும்பமாக வழிநடத்தி அந்த குடும்பத்தில் உங்களுடைய ஆவியை ஆளுமை செய்ய அனுப்பி எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் தாழ்பணிந்து ஜெபிக்கின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.